நீ வைப்பாங்க எப்ப பாரு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா நொய்யு நொய்யுன்னுகிட்டு. வேணா இருமட்டை வாங்கி குடிக்காட்டி செத்தா போவ, அப்புறமா வாங்கிட்டு வரப்பா வைப்பா.
என்ன மாப்பிள போன்ல மும்பரமா பேசிட்டு வந்தியே?
எங்க அப்பனே மாப்பிள அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சும்மா நொய்யு நொய்யின்னு எரிச்சலா.
மாப்பிள, உலகத்துல ஆனா பிறந்தவ அப்பனாகி தினம் தினம் தான் குடும்பத்துக்காக ஓடி உழைச்சு தனக்குன்னு ஒரு ரூபா சேர்த்து வைக்காம எந்த ஒரு சுயநலம் இல்லாம தன்னை தியாகம் பண்ணி வாழ்றவன் தாய் அப்பன். இன்னைக்கு அந்த மனுஷன் உன்ட்ட ஒரு உதவின்னு கேட்டா அதை செய்யணும்யா. அப்பதான் நீ புள்ள, அதாயா உன் கடமை. மாப்பிள, இன்னொரு தடவை இதே மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி அந்த மனுஷன்ட்ட பேசணும்னு வையேன், சத்தியமா சொல்றேன் மாப்பிள, அந்த மனுஷன் உசுர மசுக்குவாரே தவிர உன்ட கையேந்தி கெஞ்சி ஒரு காலம் நிக்க மாட்டாரியா. யோ, அவர் பார்த்து வளர்ந்த புள்ளையா அன்னைக்கு, அதான் மறந்துடாத.
இனிமே நான் சரியா நடந்துக்கிறியா?
அப்பனோட அருமை எல்லாருக்கும் தெரியாதுயா. அது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலி.
உண்மைதாயா, இந்த அருமை அனைத்தாயா தெரியும்.
நான் வர்றியா?
சரியா?